இது ஒரு பாக்கியங்க. பிரச்சனை இல்லாம சீக்கிரமா போயிடுறது. இங்க பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒருவர் வருகின்றார். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் போர் செய்ய போகின்றேன், முதல்ல இஸ்லாத்துக்கு வர்றதா போர் செய்கிறதா என்று கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்லிம் காத்தில், முதல்ல இஸ்லாத்துக்கு வா, அப்புறம் நீ போரிடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. உள்ள போறாரு, கொல்லப்பட்டு விடுகின்றார். அழகான முறையில் அடுக்கு அரபில ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அமில கலீலா ஓ உஜிர கசீரா, அமில கலீலா ஓ உஜிர கசீரா. செய்தது சொற்ப அமல், ஆனால் பெற்றதோ பெரும் கூலி. இது புகாரில ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எட்டு. இது மாதிரி போயிட்டா ரொம்ப நல்லது. ஆனால் இருந்து வாழ்கின்றோம் என்று சொன்னால் அந்த இலக்கை அடையணும்.